omSairam, jai Sairam. என் அன்பு குழந்தையே, இறைவன் சில நேரம் உன்னை தனிமைப்படுத்துவதற்கு காரணம் நீ உன்னையும் உன்னை சுற்றியுள்ள துரோகிகளையும் நீ அடையாளம் காணத்தான். அதை நீ உணர்ந்து கொள். அப்பா என்னை தனியாக விட்டுவிட்டாரே என்று புலம்பி தள்ளாதே. வாழ்க்கையில் நீ அனுபவித்த வேதனை, துயரம் மற்ற எந்த இக்கட்டான நிலையையும் வேறு யாராவது அனுபவித்துக் கொண்டிருந்தால் அவர்களுக்கு உன்னால் முடிந்த உதவிகளை செய். தர்மங்களிலெல்லாம் தலையாயது உதவிதான். தேவைப்படுபவர்களுக்கு உதவுவது. அவர்களின் உதவியற்ற நிலைமையை பார்த்து ஏளனம் செய்யாதே, சந்தோஷப்படாதே. யாரேனும் உனக்கு தீமையை செய்தாலும் அதற்கு நீ பழிக்கு பழி வாங்க நினைக்காதே. அவர்களுக்கு நீ ஏதேனும் செய்யும்படி காலம் பணிந்தால் உன்னால் இயன்ற நன்மையை மட்டும் செய். நான் உன்னோடு இருக்கும்போது ஏன் அப்படி நடந்து விடுமோ, இப்படி நடந்து விடுமோ, அப்படியாகிவிட்டால் என்ன பண்ணுவது, என்ன செய்வது என்று எந்த நேரமும் கவலைப்பட்டு கொண்டே இருக்காதே. வருவது வரட்டும். உறுதியாக எப்போதும் நிதானத்துடனும் நம்பிக்கையுடனும் செயல்பட்டு கொண்டே இரு. ஒவ்வொரு செயலையும் நம்பிக்கையோடு செயல்பட்டு பார். அப்போது நீ மிகுந்த பலனை அடைவாய். எது நடந்தாலும் அது உன்னுடைய நன்மைக்காக மட்டும்தான். வருவது வரட்டும், உறுதியாக இரு. ஒரு காரியத்தில் ஏமாற்றமோ தோல்வியுற்றாலோ வருந்தாதே. அதில் பெற்ற அனுபவத்தை கொண்டு அடுத்த முயற்சியில் திறம்பட செயல்படு. மீண்டும் மீண்டும் தோல்வியடைந்தால் ஏன், எங்கு தவறு செய்கிறோம் என ஆராய்ந்து பார். தோல்வியடைந்தால் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று அர்த்தமில்லை. எனவே எதற்காகவும் நீ அஞ்சாதே. இந்த நிலை மாறி நீ விரும்பும் அனைத்துமே உனக்கு கிடைக்கும். எனவே கவலைப்படாதே, நம்பிக்கையோடு செயல்படு. நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் உனக்கு வெற்றி நிச்சயம் கிடைக்கும். என் வார்த்தைகள் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கிறது என்றால், என் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கிறது என்றால், நான் சொல்வதெல்லாம் உன்னுடைய நன்மைக்காக என்பது மட்டுமே உன் கருத்தில் இருந்தால் கவலைப்படாமல் தைரியத்தோடு நான் சொல்வதை எல்லாமே செய். நம்பிக்கை வைத்து செயல்படு. கவலையப்படாதே. நான் இருக்கின்றேன். உன்னோடு எங்குமே எப்போதுமே நான் இருப்பேன். உனக்கு தனிமையை கொடுக்கின்றேன் என்று பயத்தோடு வாழாதே. உன்னை சுற்றியுள்ள துரோகிகளை நீ அடையாளம் காணத்தான் என்பதை மறந்து விடாதே. அடையாளம் கண்டு கொண்டு யாரை எங்கே வைக்க வேண்டுமோ அங்கே நீ வைத்துக்கொள். எல்லோரிடமும் முழு மனதுடன் நீ பழகாதே. எல்லோரும் நல்லவர்கள் என்றும் சொல்லவில்லை, எல்லோரும் தீயவர்கள் என்றும் சொல்லவில்லை. நீதான் யாரை எப்படி பார்த்து கொள்ள வேண்டும், எங்கே வைக்க வேண்டும் என்பதை நீ மட்டுமே வைத்து கொள்ள வேண்டும். தெரிந்து கொள் நல்லவர்களையும் தீயவர்களையும்.